Welcome to Sakthi talks. இதை கேட்ட வாலி, சரி ராமா, நேருக்கு நேர் போர் புரிவதுதானே ஒரு வீரனுக்கு அழகு. நீ வேடனை போல் மறைஞ்சிருந்து அல்லவா என்னை தாக்கினாய்ன்னு கேட்கிறாரு. இதற்கு லக்ஷ்மணர், வாலி, நீ உன் தம்பி சுக்ரீவனை தண்டித்து கிஷ்கிந்தையை விட்டு விரட்டிவிட்டாய். ஆனால் சுக்ரீவன் உன்னிடம் இருந்து தன்னை காப்பாற்று என்று அண்ணன் ராமனிடம் சரணடைந்தார். ராமரும் வாலியை வதைத்து உங்களை காப்பாற்றுவேன்னு வாக்களித்தாரு. ராமர் என்னைக்கும் நீதியையும் தர்மத்தையும் நிலைநாட்டுபவர். அது உங்களுக்கே நல்லா தெரியும். தன்னிடம் அடைக்கலம்னு வேண்டி வருபவரை காப்பதுதான் அண்ணன் ராமனுடைய தலையாய கடமை. இதை நீங்க புரிஞ்சுக்கணும்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம ராமண்ணா உன்னிடம் நேருக்கு நேர் போர் புரிந்தால் நீங்களும் அண்ணாட்ட சரணடைஞ்சிருவீங்க. பின்னர் அண்ணாவால கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்ற முடியாமல் போய்விடும். அதனால்தான் உன் மீது மறைந்திருந்த அம்பு எய்தினாருன்னு லக்ஷ்மணர் சொல்றாரு. தான் கொடுத்த வாக்குறுதியை நிலைநாட்டுறதுக்காக தான் ராமர் இவ்வாறு செய்தாருன்றதை புரிஞ்சு கொண்ட வாலி அமைதி அடைகிறாரு. ராமர் என்றும் அதர்மத்திற்கு துணை போக மாட்டார் அப்படின்னு வாலி புரிஞ்சுக்கிட்டாரு. தன் உயிர் போகும் நிலையிலும் ராமனை வணங்க முற்பட்டாரு. தான் செய்த தவறான செயல்களால் தான் ராமர் தன்னை தண்டித்தார் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்ட வாலி ராமரிடம், எம்பெருமானே, நான் தங்களை கடிந்து பேசிய சொற்களை மறந்து என்னை மன்னித்து அருள் புரியுங்கள்னு கேட்கிறாரு. பகைமையை அகற்றி எனக்கு நல்லறிவு அருளினீர்கள். தாங்கள் எனக்கு ஒரு வரத்தை அருள வேண்டும்னு சொல்றாரு. என் தம்பி சுக்ரீவன் ஏதாவது தவறு செய்தால் அவர் மீது கோபத்தை காட்டாமல் அவரை மன்னித்து அருளும்படி கேட்டுக்கிறேன்னு சொல்றாரு. தாங்கள் எனக்கு மற்றும் ஒரு வரத்தை அருள வேண்டும்னு கேட்கிறாரு. தங்களுடைய தம்பிகள் தங்கள் மீது மிகுந்த பாசமும் அன்பும் வச்சிருக்காங்க. அது எல்லோருக்கும் தெரிந்த ஒன்று. அவர்கள் யாரேனும் சுக்ரீவன் தன் அண்ணனை கொன்றவன் அப்படின்னு இகழக்கூடாதுன்னு கேட்கிறாரு. ராமரும் வாலி கேட்ட இரண்டு வரங்களை தராரு. பிறகு வாலி, எம்பெருமானே, சுக்ரீவன் நன்றி மறவாதவன். சீதையை மீட்க தங்களுக்கு உதவி புரிவார். சுக்ரீவன் வாலியை பார்த்து அழுது கொண்டிருந்தார். வாலி சுக்ரீவனை பார்த்து, தம்பி, நீ வருந்தாதே, ராமர் என்றும் உனக்கு உறுதுணையாக இருப்பாருன்னு சொன்னாரு. ராமரிடம் தங்களுக்கு துணையாக அனுமனும் இருக்கிறான், மிகவும் வலிமையுடையவன். தாங்கள் அனுமனை சாதாரணமானவனாக எண்ண வேணான்னு சொன்னாரு. தாங்கள் என் தம்பி சுக்ரீவனை இனி தங்கள் தம்பியாக ஏற்றுக்கொள்ளணும்னு கேட்டாரு. இவர்கள் சீதையை கண்டுபிடிக்க உறுதுணையாக இருப்பார்கள். பிறகு வாலி சுக்ரீவனை அழைத்து கட்டி தழுவி கொண்டாரு. தம்பி சுக்ரீவா, நீ அழாதே. இனி ராமனுக்கு உதவி செய்யும் பெரும் பாக்கியத்தை பெற்றிருக்கிறாய். ராமர் உனக்கு கொடுக்கும் கட்டளையை செய்து முடிக்கணும்னு சொன்னாரு. ராமர் உனக்கு துணையாக இருப்பார் அப்படின்னு பல அறிவுரைகளை கூறினாரு.
பிறகு வாலி சுக்ரீவனை ராமனிடம் ஒப்படைத்துவிட்டு இரு கரம் கூப்பி ராமனை வணங்கினார். பிறகு வாலி பணியாட்களை ஏவி தன்னுடைய மகன் அங்கதனை அழைத்து வர சொன்னாரு. அங்கதனும் அந்த இடத்துக்கு வந்து தன்னுடைய தந்தை வாலி இரத்த வெள்ளத்துல கிடக்கிறத பார்த்து கோபப்படுறாரு. யாரு உங்களை இந்த நிலைமைக்கு ஆளாக்குனது? நான் உங்களை சும்மா விட மாட்டேன்னு சொல்றாரு. அங்கதனிடம், மகனே நீ வருந்த வேண்டாம்னு சொல்லி கட்டி தழுவி கொள்றாரு. மகனே, பிறப்பும் இறப்பும் எல்லோருக்கும் நிச்சயத்த ஒண்ணு. நான் முற்பிறவியில் செய்த புண்ணியத்தினால இன்னைக்கு ராமரால மோட்ச பதவி கிடைச்சிருக்கு. மனித உருவில் வில் ஏந்தி இருக்கும் பரம்பொருளான ராமனை உன் தந்தையை கொன்றவர்னு நீ தவறா நினைக்க கூடாது. இந்த உலகத்தையே காத்தருளும் ராமனின் மலரடியில் விழுந்து அவருடைய ஆசியை பெறுவாயாகன்னு சொல்றாரு. பிறகு ராமரிடம், பெருமானே, என் மகன் அரக்கர்களை அழிக்கும் ஆற்றல் படைத்த வீரன்னு சொல்றாரு. இவனை நான் தங்களிடம் ஒப்படைக்கிறேன். ராமர் தன் திருவடியில விழுந்த அங்கதனை தழுவி தன்னிடம் இருந்த உடைவாளை அங்கதனுக்கு கொடுத்து அருள் புரிகிறாரு. பிறகு வாலி ராமரை பார்த்து கொண்டே முக்தி நிலையை அடைந்தாரு. வாலி தன் கையால் அம்பை இறுக பிடிச்சிருந்தாரு. அவருடைய உடல் உயிரை விட்டு பிரிந்ததும் அவருடைய மார்பில இருந்து அம்பு தளர்ந்தது. அம்பு வாலியின் மார்பில் இருந்து வெளிவந்து கங்கையில மூழ்கி ராமனின் அம்பு புட்டிலை வந்தடைஞ்சிச்சு. வாலி வானுலகம் அடைந்தாரு. பிறகு ராமன் சுக்ரீவனோடும் அங்கதனோடும் அங்கிருந்து சென்றாரு. வாலி இறந்த செய்தியை கேட்ட தாரை ஓடி வந்து வாலியின் மீது விழுந்து அழுதாங்க.
இக்கதையின் தொடர்ச்சியினை நான் அடுத்த காணொளியில் பதிவிடுகிறேன். Thanks for வாட்சிங்.